யாருமே செய்யாத புதுமைய செஞ்சு அசத்துன ilaiyaraja. அதுதான் அந்த பாட்டோட ரகசியமா? தமிழ் பட உலகத்துல மறுபடியும் மறுபடியும் கேட்க தூண்டும் வகையில ஒரு சில பாடல்கள் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பாடல் தான் இது. ஆர் சுந்தர்ராஜன் இயக்கத்துல ரஜினி டபுள் கேரக்டர்ல நடிச்ச படம் தான் ராஜாதி ராஜா. இளையராஜாவோட தூக்கலான இசையில பாடல்கள் எல்லாமே பட்டைய கிளப்புச்சு. மனோ சைலஜா பாடினது ரஜினியோட ராதா நதியா இணைஞ்சு நடிச்சிருந்தாங்க. ஊட்டி குன்னூர்ல படப்பிடிப்பு நடத்த திட்டமிட்டு அங்க ஒரே மழை. அதுக்கப்புறமா கோத்தகிரி போனாங்க, அங்கேயும் மழை. எங்க போனாலும் மழை துரத்த கடைசியில ஊட்டியில மழை நின்னதும் படப்பிடிப்பு நடத்தினாங்க. va va manjal malare தாத்தா கொஞ்சம் கிளியே அப்படின்னு பாடல் ஆரம்பிக்குது. வைரமணி தேரினிலே உன்ன வச்சு நான் இழுப்பேன் என்னுயிரே அப்படின்னு பாடல் ரசனைய தெறிக்க விடுது. குயில் வந்து கூவையிலே குஷியான பாடலிலே உயிர் வந்து உருகுதையா ஒயிலால் மனம் தவிக்குதையா அப்படின்னு சைலஜா உருக மனோ இப்படி பாடுறாரு. வாச கருவேப்பிலையே உந்தன் நேசம் வந்து சேர்ந்ததம்மா, வீசும் இளம் தென்றலிலே உந்தன் தூதும் வந்து சேர்ந்ததம்மா அப்படின்னு. ரெண்டாவது சரணம் முழுக்க திருமண சடங்குகளை பத்தி சொல்லியிருக்கும். இந்த பாட்டுல ilaiyaraja ஒரு புதுமைய செஞ்சிருப்பாரு. மனோ பாடும்போது ரெண்டு மனோ பாடுறது மாதிரியும் சைலஜா பாடும்போது ரெண்டு சைலஜா பாடுறது மாதிரியும் இருக்கும். எப்படி அப்படின்னா இந்த பாட்டு ரெண்டு தடவை பதிவு செய்யப்பட்டுச்சு. அவங்க ரெண்டு பேரையும் முதல்ல பாவுல ஆரம்பிச்சா அந்த பா ஸ்வரஸ்தானத்தை அடிப்படையா வச்சு பாட வைப்பாங்க. மறுதடவை சா சுரஸ்தானத்துல இறக்கி பாட வைப்பாங்க. இப்போ ரெண்டையும் சேர்க்கும் போது பாடல் வேற லெவல்ல நமக்கு ரசனைக்கு விருந்தாகுது. இந்த தகவலை பிரபல யூடியூபரும் திரை ஆய்வாளருமான ஆலங்குடி வெள்ளச்சாமி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்த படத்துல வரக்கூடிய மாமாவும் பொண்ணு குடு பாட்டும் எங்கிட்ட மோதாதே நான் ராஜாதி ராஜனடா பாட்டும் பயங்கர ஹிட் அடிச்சுது. இரட்டை வேஷங்களை கலக்கி இருக்கக்கூடிய ரஜினி பயந்த சுபாவம் உடையவராகவும் விவேகமானவராகவும் நடிப்புல அசத்தி இருப்பாரு. கூச்ச சுபாவம் கொண்ட ரஜினிக்கு நதியா ஜோடி தன்னோட மாமாவுக்கு பயப்படக்கூடிய ரஜினிய தைரியசாலியாக்குவாங்க. அந்த காட்சி முழுக்கவே காமெடி பகுதியா அமைஞ்சிருக்கும். இன்னொரு ரஜினி பணக்காரரா இருப்பாரு. வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய அவரு தன்னோட அப்பா இறந்ததை தெரிஞ்சுக்கிட்டு தனக்கு எதிராக நடக்கக்கூடிய சதி திட்டங்களை கண்டறியறதுக்காக தன்னோட வீட்டுல தன்னோட நண்பனை தன்னை போலவே நடிக்க வைப்பாரு. அப்போ சதிகாரர்கள் ரஜினியோட நண்பரா வரக்கூடிய ஜனகராஜ கொன்னு அந்த பழிய ரஜினி மேலேயே போட்டுடுவாங்க. இந்த மாதிரி போகக்கூடிய கதையில இளையராஜாவோட இசையில இந்த படத்துல இடம்பெற்ற எல்லா பாடல்களுமே சூப்பர் ஹிட் தான். மீனம்மா மீனம்மா கண்கள் மீனம்மா உன் நெஞ்ச தொட்டு சொல்லு ஏ ராசா, மலையாள கரையோரம் தமிழ் பாடும் குருவி அப்படின்னு ஒவ்வொரு பாட்டுமே பயங்கர ஹிட் அடிச்ச பாடல்களா இன்னைக்கு வரைக்கும் கேட்டா இனிக்கக்கூடிய பாடல்களா தான் இருக்கு. ஆர் சுந்தரராஜன் இயக்குன இந்த படத்துல ராதா ரவி, விஜயகுமார், ஆனந்த்ராஜ் உள்ளிட்ட ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்கும். இந்த படத்தோட கதையை முழுசா கேட்காம நடிக்க ஒத்துக்கிட்ட ரஜினி இந்த படம் ஓடாது அப்படின்னு நினைச்சாரு. ஆனா முதல் நாள் வசூலே பல லட்சங்களை தொட்டதோட நூத்தி எழுபத்தஞ்சு நாட்கள் ஓடி சாதனையும் படைச்சது. இவ்ளோ வருஷங்கள் கழிச்சும் இன்னைக்கு பார்த்தாலும் ராஜாதி ராஜா படம் பரவசத்தை ஏற்படுத்தும்.